ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for one supporting me once again. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகநாதன் கரோகரா.
அருணமணிமேவு புன்னாகவராளி ராகம், சதுஸ்ர ரூபக தாளம்.
அருணமணி மேவு பூஷித மிருகமத பட்டீரலேபன அபிநவ விஷால பூரண அம்ப கும்பதன மோதி. அருணமணி மேவு பூஷித மிருகமத பட்டீரலேபன அபிநவ விஷால பூரண அம்ப கும்பதன மோதி. அழிபுலவு மாதலீலை முழுகி அபிஷேக வீரன அறவு முறவாடி நீடிய அங்கை கொங்கை கிதமாகி. அழிபுலவு மாதலீலை முழுகி அபிஷேக வீரன அறவு முறவாடி நீடிய அங்கை கொங்கை கிதமாகி. இருநிறைய மோதி மாளிகை சருவி உறவான வேளையில் இழை கலைய மாதரார் வழி இன்புற்றன்பு தழியானே. இருநிறைய மோதி மாளிகை சருவி உறவான வேளையில் இழை கலைய மாதரார் வழி இன்புற்றன்பு தழியானே. நீழிரவு பகல் மோகனாகிய படியில் மடியாமையாலும் உன் இணையடிகள் பாடிவாழ் என் நெஞ்சில் செஞ்சொல் தருள்வாயே. நீழிரவு பகல் மோகனாகிய படியில் மடியாமையாலும் உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சொல் தருள்வாயே. தருணமணியாடலாவணி குகில ஜடிலாதி ஓரிய சதுர்மறையினாதியாகிய சங்க துங்க குழையாள கருணமணியாடராவணி குடில ஜடிலாதி ஓரிய சதுர்மறையினாதியாகிய சங்க துங்க குழையாள கருமுருக மேகசாயன கமர மகராணி சூழ் புவிதனை முழுதும் வாரிய அமுதுண்டி கண்ட கருள் கூறும். கருமுருக மேகசாயல
கமர மகராழி
புவிதனை முழுதும் வாரிய அமுதுண்டி கண்ட கருள் கூறும். செரு முதலின் மேவு மாவல் அதிமத கபோல மாமலை தெளிவினுடன் மூலமேயன் முந்த சிந்தி தருள் மாயம். செரு முதலின் மேவு மாவல் அதிமத கபோல மாமலை தெளிவினுடன் மூலமேயன் முந்த சிந்தி தருள் மாயன். மாயன் திருமருக சூரன் மார்போடு சிலை உருவ வேலையேறிய ஜெய சரவண மனோகர சென்று கந்த பெருமாளே. திருமருக சூரன் மார்போடு சிலை உருவ வேலையேறிய ஜெய சரவண மனோகர சென்று கந்த பெருமாளே. நீளிரவு பகல் மோகனாகிய படியில் மடியாமையாரும் உன்னினையடிகள் பாடி வாழ என் நெஞ்சு சென்று தருள்வாயே. நீரிரவு பகல்
மோகனாகிய படியில் மடியாமல் யானும்
உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சு சென்று தருள்வாய். உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சு சென்று தருள்வாய். உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சு சென்று தருள்வாயே. மாயன் திருமருக சூரன் மார்போடு சிலை உருவ வேலையேறிய ஜெய சரவண மனோகர சென்று கந்த பெருமாளே. மாயன் திருமருக சூரன் மார்போடு சிலை உருவ வேலையேறிய ஜெய சரவண மனோகர சென்று கந்த பெருமாளே.
அருண மணிமேவு பூஷித திருச்செந்தூர் திருப்புகழ். அருண மணிமேவு பூஷித மிருகமத பட்டீர லேபன அபிநவ விசால பூரண அம்பொற் கும்பத் தனமோதி அழிகுலவு மாதர் லீலையின் முழுகி அபிஷேக மீதென அறவும் உறவாடி நீடிய அங்கை கொங்கை கிதமாகி இருள் நிறைய ஓதி மாளிகை சருவி உறவான வேளையில் இழைகலைய மாதரார் வழி இன்புற்று அன்புற்று அழியா நீள் இரவு பகல் மோகனாகியே படியில் மடியாமல். பொது மாகர் வசத்தே இன்புற்றும் அன்புற்றும் அழிந்து நெடும்போது இரவும் பகலும் மோகம் கொண்டவனாக இந்த பூமியிலே யான் இரவாமல் யானும் உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சொல் தருவாயே. யானும் உன் இணையடிகளை பாடி வாழ என்னுடைய நெஞ்சில் செஞ்சொற்களை தந்தருளுவாயாக. தருண மணி ஆடு அரா அணி குடில சடிலாதி ஓதிய இளமையையும் மணிகளையும் ஆடலையும் உடைய பாம்புகளை அணிந்த வளைந்த சடையை உடைய ஆதியும் ஓதிய சதுர்மறையின் ஆதி ஓதியுள்ள நான்மறையின் ஆதிப்பொருளும் ஆகிய சங்க துங்க குழையாளர் ஆகிய சங்கினாலாய தூய குழையினராகிய சிவபெருமான் தருமுருக தந்தருடைய முருகனே. மேக சாயலர் தமர மகராழி சூழ் புவிதனே முழுதும் வாரியே அமுது உண்டிட்டு அண்டர்க்கு அருள் கூறும். மேகவண்ணத்தவரும் ஒலிக்கின்றதும் மகரமே நிறைந்ததுமான கடல் சூழ்ந்த இந்த புவி முழுமதையும் வாரி அமுதென உண்டு தேவர்களுக்கு அருள் பாலித்த செரு முதலி மேவு மா வலி அதிமத கபோல மாமலை தெளிவுனுடன் மூலமே என முந்த சிந்தித்து அருள் மாயன் திருமருக. போரிலே முதன்மையாளரும் விரும்பிய மிக்க வலிமையையும் அதிக மதத்தை கொண்ட கன்னத்தையும் கொண்ட பெரிய மலை போன்ற கஜேந்திரன் யானை தெளிந்த அறிவுடன் மூலமே என்று அழைக்க முன்னதாக உதவ வேண்டும் என்னும் சிந்தனையுடன் வந்து அருளியவருமான திருமாலின் திருமருகனே. சூரன் மார்பொடு சிலை உருவ வேலை ஏவிய ஜெய சரவணா. சூரனது மார்புடன் ஏழு மலைகளும் உருவிச் செல்லும்படி வேலாயுதத்தை செலுத்திய ஜெய சரவணனே. மனோகர மனோகரனே மனதுக்கு இன்பம் தருபவனே. செந்திற் கந்தப் பெருமாளே திருச்செந்தூர் கந்தப் பெருமாளே, யானும் உன் இணையடிகள் பாடி வாழ என் நெஞ்சில் செஞ்சொல் தருவாயே.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.